அனைவருக்கும் வணக்கம் ரிஷபராசிக்காரர்களுக்கு வரக்கூடிய இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இந்த வருடம் எப்படிப்பட்ட பலன் இருக்க போகுது அப்படின்னு தாங்க நம்ம பார்க்க போகிறோம் குறிப்பாக நிதி வளர்ச்சி தொழில் முன்னேற்றம் காதல் ஆரோக்கியம் அப்படின்னு பல துறையிலையும் சாதகமானதாக இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு இருக்கும் அப்படின்னு ஜோதிட கணிப்புகள் மூலமாக சொல்கிறாங்க இது மட்டும் இல்லாமல் நிதிநிலையில் நல்ல முன்னேற்றமும் தொழில் ரீதியாக அங்கீகாரம் குடும்ப உறவுகளில் இணக்கம் ஆரோக்கியத்தில் நல்ல கவனம் இவையெல்லாம் தேவைப்படுதுன்னு சொல்றாங்க கடந்த கால முயற்சிகளுக்கான பலன்கள் கண்டிப்பா இப்போ உங்களுக்கு கிடைக்கும் புதிய முதலீடுக்கு நல்ல நேரம் மாணவர்கள் கல்வியில் சிறந்து விளங்கக்கூடிய ஒரு காலம் நிலம் தங்கத்தில் முதலீடு இவை எல்லாமே கிடைக்க போகுது அப்படின்னு ரிஷபராசிக்காரர்களுக்கான பலன்களில் சொல்கிறாங்க இன்னும் என்னென்ன பலன்கள்லாம் ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த வருடம் நடக்கப் போகிறது அப்படிங்கிறத நம்ம குறிப்பாக இந்த வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம் இந்த வீடியோவை பார்க்கக்கூடிய நீங்கள் என்ன ராசிக்காரங்க என்பதை மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க அதோடு கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை எல்லாம் கொடுத்துது இனி வரக்கூடிய ஆண்டில் நீங்கள் என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்கணும்னு எதிர்பார்க்குறீங்க அதாவது ஒரு சிலருக்கு தொழில் நான் இந்த வருடம் இந்த தொழிலை நான் செய்தே ஆகணும் நினைப்பாங்க ஒரு சிலர் எனக்கு கல்யாணம் ஆகிறதுக்காக நான் பார்த்துட்டு இருந்தேன் நடக்கல இந்த வருடம் இந்த சுபகாரியம் நடக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க அப்படி இந்த வருடம் உங்களுக்கு எப்படி அமைய வேண்டும் அப்படிங்கிறதையும் கமெண்ட் பாக்ஸ்ல மறக்காம பதிவிட்டுருங்க நீங்க இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காம கிளிக் பண்ணிடுங்க வாங்க வீடியோக்குள்ள போகலாம் இந்த வீடியோவை பார்த்துட்டு உங்களுக்கு வாழ்க்கையில் ஏதாவது தோஷம் பில்லி சூன்யம் அந்த மாதிரி எதிர்மறையான விஷயங்கள்லாம் நடக்குது அதுக்கு என்ன சரியான ஒரு தீர்வு சொல்லுங்கள் அப்படின்னா இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன் அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள் கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்கும் ரிஷப் ராசிக்காரர்களுக்கு வரக்கூடிய ஆண்டில் அதிர்ஷ்டம் நிறைந்ததாக இருக்கும் அப்படின்னும் அமைதியாக பேசி காரியங்களை சாதிப்பீங்க அப்படின்னும் நிலம் தங்கம் போன்ற முதலீடுகள் உங்களுக்கு லாபம் தரும் அப்படின்னு சொல்கிறாங்க நிதி நிலைமை கண்டிப்பாக மேம்படும் வருமானம் அதிகரிக்கும் புதிய முயற்சிகளில் லாபம் கிடைக்கும் சேமிப்பு உயரும் நீண்ட கால முதலீடுகளுக்கு ரொம்பவே ஏற்றது அப்படின்னும் தொழில் ரீதியாக நல்ல வளர்ச்சி அங்கீகாரம் கடின உழைப்புக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம் அதே போல் காதல் உறவு வலுப்பெறும் குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும் மனதுக்கு பிடித்த நபரோடு இணைவதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கு சில நேரங்கள்ல உறவுகளில் கூட சிக்கல்கள் அவசியம் மாணவர்கள் கல்வியில சிறந்து விளங்குவாங்க ஆசிரியர்களுடைய ஆதரவு கண்டிப்பாக கிடைக்கும் ஆரோக்கியம் சீராக இருக்கும் உணவு கட்டுப்பாடு மற்றும் உடற்பயிற்சி அவசியம் கண் மற்றும் கல்லீரல் சார்ந்த பிரச்சனைகள்ல அதிகமான கவனம் ரிஷபராசிக்காரர்களுக்கு வேண்டும் அப்படின்னு சொல்றாங்க மன அழுத்தத்தை குறித்து கொள்ள தியானம் உடற்பயிற்சி இவையெல்லாம் செய்கிறது ரொம்பவே நல்லது அப்படின்னும் சொல்லப்படுது இன்னும் ரிஷபராசிக்காரர்களுக்கு என்னென்ன மாதிரியான பழங்கள்லாம் சொல்லப்படுது அப்படின்னு பார்க்கலாம் முக்கியமாக நீங்கள் பன்னெண்டு ராசியில் என்ன ராசிக்காரங்க அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க அதோடு உங்களுக்கு உங்கள் வீட்டில் உங்கள் நண்பர்கள் ரிஷபராசிக்காரர்களாக இருக்காங்க அப்படின்னா இந்த வீடியோவை அவர்களுக்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள் நிலம் வீடு நகை இவை எல்லாமே வாங்கக்கூடிய யோகம் உங்களுடைய ராசிக்கு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க அதாவது நம்ம சொல்லப்போனால் அசையும் மற்றும் அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய யோகம் கூட இனி இந்த வருடத்தில் உங்களால் பார்க்க முடியும் அதாவது இத்தனை வருடமாக உங்களுக்கு ஒரு கனவாக இருந்த நிறைய நிகழ்வுகள் இப்போ நடக்க போகிறது அப்படின்னு சொல்லலாம் அதே போல் நீங்கள் அதிகமான நகை வாங்குவது முதலீடுகள் செய்வது நிலம் வாங்குவது வீடு வாங்குவது போன்ற யோகங்கள் ஏற்படுறதுக்கான காலக்கட்டம் பெரிய அளவுக்கு முதலீடுகளை நீங்கள் செய்வீங்க அற்புதமான முன்னேற்றங்கள் ஏற்படும் ரிஷபராசிக்காரர்கள் துர்க்கையை வழிபாடு செய்வது மிக மிக நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க இப்போ நீங்கள் அம்மனை வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இன்னும் நிறைய பலன்களை காண்பதற்கான ஒரு காலகட்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லுது அதே போல் நீங்கள் வழிபாடு செய்யும்போது துர்க்கை அம்மன் கிட்ட நீங்கள் ஒரு ஒருமனதாக வழிபாடு செய்ய வேண்டும் முக்கியமாக பிரசித்தி பெற்ற துர்க்கை கோவிலுக்கு போய் வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா அது இன்னமும் உங்களுக்கு சிறப்பான பலனை கொடுக்கறது அப்படின்னு சொல்லலாம் அப்படி துர்க்கை அம்மன் கிட்ட நீங்கள் வழிபாடு செய்யும்போது முக்கியமாக என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதாவது பட்டீஸ்வரம் கோவிலுக்கு பட்டீஸ்வரம் கனக துர்க்கா வனதுர்கா காளி துர்கா போன்ற கோவிலுக்கு போய் வழிபாடு செய்கிறது ரொம்ப நல்லது இது ரொம்ப அதிகமான நன்மையை கொடுக்கும் பெண் தெய்வ வழிபாடுகளை செய்கிறது ரொம்ப நல்லது அபிராமி அந்தாதி நூற்பையின் சொல்வது இவைய எல்லாமே உங்களுக்கு ஏற்றத்தையே ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க சரி இதோடு திருமண தடையாக இருக்குது அப்படின்னு நினைக்கிறீங்களா இந்த திருமணத்தில் வந்து எவ்வளவோ நாங்களும் பெண் பார்த்துட்டோம் வரன் பார்த்துட்டோம் ஆனால் திருமணம் வந்து நடக்கிறதுக்கான ஒரு வழியே இல்லை கிட்ட வந்து வந்து அந்த திருமணம் தட்டி போயிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லி வருத்தப்படுறீங்களா திருமண தடையெல்லாம் நீக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வருடம் சுபகாரியங்கள் ரொம்ப சிறப்பாக நடக்கும் அப்படின்னே சொல்கிறாங்க அதே போல் கனகதாரா சோஸ்திரம் சொல்வது கேட்பது இவையெல்லாம் திருமண தடைகளில் நீக்கும் தைரியம் பிறக்கும் ஆனாலும் ஏதாவது ஒரு மன அழுத்தம் சிந்தனைகளில் இருந்துக்கிட்டே இருப்பீங்க குலதெய்வ கோவிலுக்கு சென்று வர்றது நன்மையை கொடுக்கும் குலதெய்வ கோவில்களுக்கு போகாத ரிசபராசிக்காரர்களுக்கு நல்லதெல்லாம் தடைபடும் அப்படின்னும் அதே நேரத்தில் சில ஏற்றங்களும் காணப்படும் அப்படின்னு சொல்லப்படுது உறவு முறையில் இருந்த சிக்கல்கள் எல்லாமே தீரக்கூடிய காலகட்டமாக இனி வரக்கூடிய காலகட்டம் இந்த ராசிக்காரர்களுக்கு இருக்க போகுதுங்க பூர்வீகத்தில் இருந்த சொத்து பிரச்சனைகள் எல்லாம் நீங்கும் தாய் வழி உறவு தந்தை வழி உறவு மேன்மையடையும் குடும்பத்தை விட்டு தொலை பிரிந்தவர்கள் ஒன்று சேரக்கூடிய அமைப்பு ஏற்படும் விவாகா விவாகரத்து வரை சென்ற தம்பதி கூட மீண்டும் ஒன்று சேரக்கூடிய அமைப்பு இனி வரக்கூடிய காலகட்டம் இந்த ரிசபராசிக்காரர்களுக்கு இருக்குது அப்படின்னே சொல்லலாம் இது மட்டும் இல்லாமல் மன அழுத்தம் ஏற்பட வாய்ப்பு இருக்குது ஜீரண உறுப்புகளில் கவனமாக இல்லை அப்படின்னா கண்டிப்பாக மன அழுத்தம் ஏற்படலாம் அதை சரியாக சரி செய்யலை அப்படின்னா மன அழுத்தம் நீங்காது ஏதாவது ஒரு குழப்பம் கவலை இருந்துகிட்டே இரு இருக்கலாம் இதனால் நீங்கள் அதிகமான கவனம் செலுத்துறது ரொம்ப நல்லது உங்களுக்கு உடலுக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னா நம்ம அப்புறமா பார்த்துக்கலாம் அப்படின்னு நீங்கள் இப்போது எதையுமே நினைக்க வேண்டாம் ஏன்னா உடனடியாக பார்த்துக்கிறது தான் நல்லது அது பின்னாடி உங்களுக்கு பெரிய பிரச்சனைகளை ஏற்படுத்தலாம் அப்படின்னு சொல்ல படுறதால இனிமே வரக்கூடிய காலகட்டத்துல நீங்க கவனமா இருக்கணும் அப்படின்னு சொல்லப்படுது சரி இது மட்டும் இல்லாம இன்னும் ரிஷபராசிக்காரர்களுக்கு என்னென்ன மாதிரியான பலன்கள்லாம் சொல்லப்படுது அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த ஆண்டு உங்களுடைய உடல்நலம் ஒரு முக்கியமான கவனம் செலுத்துது குறிப்பா நெப்டியூன் அறிகுறிகளை மாற்றுவதால் உங்களுடைய உணர்திறன் அதிகரிக்குது உங்களுடைய உடலினுடைய சமிக்கைகளுக்கு நீங்க அதிக இசைவாக உணர முடியும் இதனால் வழக்கமான உடற்பயிற்சி மற்றும் கவனத்தோடு சாப்பிட்றது ரொம்ப அவசியம் நீங்கள் எந்த நேரம் தவறி சாப்பிட்றது மிக அதிகமான உணவை எடுத்துக்கிறது அல்லது தேவையில்லாத வந்து ஊட்டச்சத்துக்கள் அதிக கம்மியாக இருக்கிற உணவுகளை எடுத்துக்கிறது இதெல்லாம் செய்யக்கூடாது அப்படின்னு எச்சரிக்கை கொடுக்குறாங்க இதே போல யோகா சைக்கிள் ஓட்டுதல் அல்லது தரைவழி தியான பயிற்சிகள் போன்றவை செயல்பாடுகள் எல்லாம் உங்களுக்கு சக்தியை உறுதிப்படுத்துவதாகவும் மன அழுத்த அளவை குறைக்கிறதாகவும் உதவும் உணர்ச்சி ஆரோக்கியமும் சமமாக இருப்பது முக்கியம் அதே போல் உங்களை நீங்கள் பாதுகாப்பாகவும் ஆதரவாகவும் உணர வைக்கக்கூடிய நபர்களோடு உங்களை சுற்றி வைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க தொழில் ரீதியாக பார்க்கும்போது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடம் புதுமை மற்றும் ஆச்சரியமான வாய்ப்புகளால் குறிக்கப்பட்ட ஒரு துடிப்பான ஆண்டு அப்படின்னு உங்களுக்கு சொல்லப்படுது இதனால் உங்களுடைய ராசியில் யுரேனியஸினுடைய செல்வாக்கு இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது எதிர்பாராத ஒன்று உங்களுடைய வாழ்க்கை பாதையை மாற்றக்கூடியதாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது மேலும் இந்த ஆண்டு உங்களுடைய பார்க்கும்போது நிறைய புதுமையான விஷயங்களை நீங்க செய்ய போறீங்க நீங்க இவ்வளவு நாளா எதிர்பார்த்திருந்த நிறைய தகவல்கள் உங்களுக்கு கிடைக்க போகுது அப்படின்னும் அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறங்கள் அப்படின்னு பச்சை நீல நிறம் இது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறங்கள் அப்படின்னு சொல்லலாம் இது மட்டும் இல்லாமல் நீங்கள் ஒரு நெடுந்தூரம் பயணம் போகிறீங்க அப்படின்னா அதிலலாம் அதிகமான கவனம் வச்சுக்கிறது நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க இதெல்லாம் கண்டிப்பாக இனி வ வரக்கூடிய ஆண்டில் உங்களுக்கான பாதைகளை நிறைய மாற்றக்கூடிய ஆண்டாக இந்த ஆண்டு இருக்கும் அப்படிங்கிறதுல நீங்கள் நம்பிக்கையோடு செயல்படுங்க நிச்சயமாக உங்களுக்கு அனைத்தும் ச நன்மையை கொடுக்கும் நீங்கள் குலதெய்வ கோவிலுக்கு போகலை இனி இந்த ஒரு இரண்டு வருடங்களாக போகலை நான் பல வருடங்களாக போகலை அப்படின்னு சொல்லக்கூடியவங்கள கூட நம்மளால் பார்க்க முடியுது அப்படி நீங்கள் போகாமல் இருக்கீங்க அப்படின்னா அது மிக பெரும் தவறு உடனடியாக நீங்கள் குலதெய்வ கோவிலுக்கு போயிட்டு வர்றது தான் ரொம்ப நல்லதுங்க எந்த குறை இருந்தாலும் எங்களுக்கு அதை தீர்த்தி வைங்க அப்படின்னு சொல்லி குலதெய்வத்தை நேரடியாக பார்த்து வழிபட்டுட்டு வாங்க உங்கள் மனசில் ஒரு வேண்டுதல் இருந்தால் கண்டிப்பாக அதை வச்சுட்டு வாங்க நிச்சயமா அது வரக்கூடிய காலகட்டத்தில் உங்களுக்கு எல்லாம் சரியாகும் அப்படின்னு சொல்லலாம் இப்படி இன்னும் நிறைய பயனுள்ள தகவல்கள் சொல்லிக்கிட்டே போகலாம் என்ன நண்பர்களே இன்றைக்கி வீடியோவில் நம்ம ரிஷபராசிக்காரர்களுக்கு பழங்கள் எப்படி அமைய போகிறது அப்படிங்கிறத பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம் இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருந்திருக்கும் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் நீங்கள் இன்னும் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க நன்றி வியூவர்ஸ்